திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வக்ஃபு திருத்தச் சட்டத்திற்கு எதிராக தற்பொழுது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பேரணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்தான முழு விவரங்களையும் செய்தியாளர் சபரி வழங்கிட கேட்கலாம். சபரி, வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் சிந்துஜா. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மக்களவையில் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டது. இதனால் இந்தியா முழுவதும் இருந்து இஸ்லாமிய அமைப்புகள் சார்பில் பல்வேறு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் பழனி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், கீரனூர், ஆய்க்குடி உள்ளிட்ட அனைத்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் சார்பில் பழனி பெரிய பள்ளிவாசலில் இருந்து மிக பிரம்மாண்டமான பேரணி துவங்கி ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெரிய பள்ளிவாசல் முதல் கடைவீதி சாலை, காந்தி மார்க்கெட் சாலை, பேருந்து நிலையம், ரயில்வே பீடர் சாலை வழியாக சென்று மின்வாரிய திடலில் பேரணி நிறைவுற்று பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வக்ஃபு திருத்த சட்ட மசோதா சுதந்திரத்துக்கும் எதிரானது, வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை ஏற்க மாட்டோம், வக்ஃபு திருத்த சட்ட மசோ அரசியல் அமைப்பிற்கு எதிரானது என்று உள்ளிட்ட பல்வேறு பதாகைகளை ஏந்தியபடி கோஷங்களை எழுப்பப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அனைத்து சமுதாய இஸ்லாமியர் கூட்டமைப்பு, அனைத்து இயக்கங்கள் சார்பில் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. சிந்துஜா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சபரி.